என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்த ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாவது வீட்டில் பாக்கியாதிபதியாகிய குரு பகவானும் லக்கணாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ரெண்டாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் உரிய சுக்கிர பகவானும் மேச லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டில் இணைந்திருந்தால் மிக ராஜயோகமான பலன்களை வாரி வழங்கி விடுவார்கள். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாகவே மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதினால எந்த ஒரு பலனுமே இல்லை. எட்டாவது வீட்டுக்குடையவர் செவ்வாய் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அதனால இந்த செவ்வாய் பகவான் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரமாட்டார். கொஞ்சம் அப்படியே இழுத்து பிடிச்சுதான் பலன்களை தருவார். அதே மாதிரி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்குரிய சுக்கிர பகவான் மாரகாதிபதி ஆகிறார். இந்த மாரகாதிபதி ரெண்டாவது வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக குடும்ப பிரச்சனை, குடும்பத்துல ஏகப்பட்ட தொந்தரவுகளை ஏற்படுத்தி குடும்ப தோஷத்தை ஏற்படுத்தி விடுவார். ஆனால் ஒன்பதாவது வீட்டுக்குரிய பாக்கியாதிபதியாகிய குரு பகவானுடன் இந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சேரும் பொழுது சுபத்தன்மையை அடைந்து விடுவார்கள். இதனால் மேச லக்கணத்தில் பிறந்து இந்த மூன்று கிரகங்களும் லக்கணத்துக்கு இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருந்தால் மிக ராஜயோகமான பலன்களை வாரி வழங்கி விடுவார்கள். இவர்கள் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அப்படி மிக ராஜ யோகமான பலன்களை வாரி வழங்கி விடுவார்கள். செல்வ செழிப்புடைய வாழ்க்கையாக மாற்றி விடுவார்கள். பேச்சு திறமை ஆஹா சூப்பரா பேசுவார்கள். மற்றவர்களை மயக்க வைத்து பேசக்கூடியவர்கள். இவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, வெற்றி மேல் வெற்றி இவர்களுக்கு உண்டாகும். இப்படி எல்லாம் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பாக்கியாதிபதியாகிய குரு பகவானும் லக்னாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் இரண்டாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்குரிய மாரகாதிபதி இவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து மேச லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருந்தால் நல்ல பலனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த இரண்டாவது வீடு என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். குடும்பஸ்தானம் இரண்டாவது வீடு.
பேச்சு, நாம் பேசக்கூடிய பேச்சை பற்றி சொல்லக்கூடிய வீடு இரண்டாவது வீடு. தனம், செல்வத்தை பத்தி சொல்லக்கூடிய வீடு இரண்டாவது வீடு. கல்வியை பத்தி சொல்லக்கூடிய இரண்டாவது வீடு. இப்படி எல்லாம் நிறைய ரெண்டாவது வீட்டை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். அதனால மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாவது வீட்டில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருந்தால் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பாசமாகவும் பண்பாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்லமாகவும் பேசி பழகுவார்கள். குடும்பத்துல எந்த நேரமும் சந்தோஷமாக இருப்பார்கள். என்ன வேணுமோ அது பூராமே குடும்பத்திற்கு இவர்கள் கண்டிப்பாக செல் செய்து முடிப்பார்கள். செல்வ செயற்கை இவர்களுக்கு அதிகமாக உண்டாகும். பணம் இவர்களை தேடிக்கிட்டு ஒடியாரும். நல்ல வருமானம் இவர்களுக்கு கிடைக்கும். பணம் சேமிப்பாகும். கண்டிப்பாக பணத்தை சேர்த்தி வைப்பார்கள். அடிக்கடி இவங்க குடும்பத்துல ஏதாவது எலக்ட்ரானிக் பொருள்கள் அல்லது தங்கம், தங்க காசு இவையெல்லாம் இவங்க வாங்கி மகிழ்வார்கள். இந்த ரெண்டு கிரகமும், அதாவது சுக்கிர பகவானும் குரு பகவானும் போட்டி போட்டுக்கிட்டு நல்லது செய்வாங்க. செவ்வாய் பகவான் கூட உட்கார்ந்து அவரும் அவங்கள கொஞ்சம் மகிழ்ச்சி படுத்துவார். அது மட்டும் இல்லைங்க, செல்வந்தராக வாழக்கூடிய ஒரு யோகத்தை இந்த மூன்று கிரகங்களும் இவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். வெளியில நல்ல பேரு கிடைக்கும், மக்கள் மத்தியில ஒரு புகழ் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். மக்கள்கிட்ட ரொம்ப இனிமையாக பேசக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க. அது ஏதாவது அடிக்கடி ஏதாவது கோவப்பட்டு வார்த்தைகளை அள்ளி விடுவாங்க. அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவாங்க, அடடா கோவப்பட்டு போயிட்டோமே அப்படின்ட்டு பின்னாடி கண்டிப்பாக வருத்தப்படுவார்கள். அதே மாதிரி உயர் கல்வி இவர்களுக்கு உண்டாகும். மிக சிறந்த கல்வி அறிவு உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை இவர்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தில் இவர்கள் நாட்டம் உடையவராக இருப்பார்கள். வாகன யோகம் இவர்களுக்கு உண்டாகும்.
அதிர்ஷ்டம், ஞானம் இவையெல்லாம் இவர்களை தேடி ஒடியாரும். இப்படி இந்த மேச லக்கணத்தில் பிறந்து மேச லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருந்தால் நல்ல யோகத்தை மேச லக்கணத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இருந்தாலும் கூட ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகும். வாகனங்கள்ல பார்த்து பொறுமையா நிதானமாக போயிட்டு வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று கிரகங்களும் பன்னெண்டு பாகைக்குள்ள, குருவுல இருந்து செவ்வாய் பன்னெண்டு பாகை, செவ்வாயில இருந்து சுக்கிரன் பன்னெண்டு பாகை, சுக்கிரன்ல இருந்து குரு பன்னெண்டு பாகை, இப்படி பின்னி பிணைந்து அந்த மேச லக்கணத்துக்கு இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிக சிறப்பான பலன்களை இந்த மூன்று கிரகங்களும் மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செய்வார்கள். பேச்சு திறமை இவர்களுக்கு எப்படி தெரியுமா இருக்குங்க? மிக டிப் டாப்பா இருக்கும். இனிமையாக பேசுவார்கள். யாராக இருந்தாலும், புதிய மனிதராக இருந்தாலும், புதிய மனிதர்கள்ட்ட பேசும் போதெல்லாம் ரொம்ப இனிமையாக, ரொம்ப பாசமாக பேசுவார்கள். இப்படி இவங்களுடைய குணநலங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். வாழ்க்கையில என்னென்ன வேணுமோ அத்தனை யோகங்களும் இவர்களுக்கு கிடைக்கும். இது மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருந்தால் இந்த யோகம் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் சந்திப்போமா? வணக்கம்.